தமிழன் வந்து நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் படைப்பாளிகளுடைய பழைய எழுத்தாளருடைய எழுத்துக்களை எல்லாம் படிச்சிருப்பீங்க. அதன் மூலம் என்னன்னா அவருடைய அனுபவத்தை நாம் எல்லாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்படிதானே? அனுபவ அறிவுன்றது பெரிய அறிவு. அது அனுபவத்தில் தான் பெற முடியும் அறிவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நிச்சயமாக நம்ம அது குறிப்பாக எங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு, நான் நினைக்கிறேன் கல்லூரி படிக்கும்போது நமக்கு இந்த வாய்ப்பே இல்லையே. அப்போ இலக்கிய மன்ற விழா மட்டும் ஒரு வாரம் கொண்டாடுவாங்க, எல்லா கல்லூரிகளையும் அந்த நேரம் நடக்கும். ஆனால் இதை மாதிரி ஒரு போட்டி நடத்தி தேர்ந்தெடுத்து பல்வேறு படைப்புகளை நீங்கள் உருவாக்க வேண்டும், சிறந்த எழுத்தாளர்களை உருவாக்க வேண்டும், சிறந்த ஒரு ஆராய்ச்சியாளர்களாக நீங்கள் உருவாகிட வேண்டும் என்று நான் வாழ்த்திட விரும்புகிறேன். ஆகவே அத்துணை தொன்மை வாய்ந்தது தமிழ்மொழி என்பதை நிறைய பேர் வரலாறை மறைக்க நினைச்சாங்க. ஆனால் நான் இன்னைக்கு நமக்கு எதில் ஈடுபாடு உண்டோ அதையெல்லாம் நாம் முற்றும் நான் முழுவதுமாக கற்றறியும் போது நிச்சயமாக சிறந்த நம்ம அறிவாற்றல் பெற்றவர்களாக முடியும். ஒரு எந்த ஒரு காரியத்தையும் பகுத்தறிவோடு அதை பகுத்தாய்ந்து அதன் மூலம் நன் நன்மை தீமை, இது நல்லது, இது இந்த மாதிரின்ற மாதிரி நம்ம அறிய முடியும். ஆகவே புத்தகம் தொடர்ச்சியாக வாசிப்போம் என்பதை நான் இங்கு கூறிக்கொண்டு இந்த ஒரு இந்த நிகழ்வில் வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு எந்த நோக்கத்துக்கோடு இந்த நிதி ஒதுக்கீடு செய்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது, அந்த நோக்கத்தை மிஞ்சக்கூடிய அளவுக்கு, அவர் எதிர்பார்ப்பை மிஞ்சக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள் இதில் ஈடுபாட்டோடு செய்து வருவது நம்முடைய ஆட்சி தலைவருக்கு என்னுடைய சார்பில் பாராட்டுகளை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா கடமைக்காக நடத்தாமல் கடமையை சரியாக செய்யணும்னு நடத்தியிருக்கிறாங்க நம்முடைய ஆட்சி தலைவர் அவர்கள். அதுபோல் இன்னொரு நம்முடைய தாமிர நதி, தா தாமிரபரணி நதிக்கு இன்னொரு பேர் உண்டு இல்லை, வற்றா ஜீவ நதி. ஒரு காலம் அது வறண்டு போயே பார்க்க முடியாது, பார்த்துருக்குறீங்களா? எப்போவுமே வற்றா ஜீவ நதியாக தான் நம்முடைய நதி இருக்கும். அதுபோல் தாமிரபரணி தண்ணி அவ்வளோ ஒரு ருசியான ஒரு தண்ணியாக இருக்கும், அப்படி தானே? நான் உண்மையிலே நாம் நிறைய ட்ரெயின் ட்ராவலெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த தண்ணியை ருசி பார்க்குற ஒரு பழக்கம் எனக்கு உண்டு. நம்மளுடைய தாமிரபரணி டேஸ்ட் எங்கே இருந்ததுன்னா டெல்லிக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் இருந்துச்சு, நாக்பூர்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேஷனில் இதே டேஸ்ட் இருந்தது. அதனால் நம்ம வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ருசி வாய்ந்தது நம்முடைய தாமிரபரணிக்கும். நல்ல நிச்சயமாக நல்ல ஒரு பே நீங்கள் ஒரு அறிவாற்றல் மிக்க ஒரு முகாமாக நிகழ்வாக இந்த ரெண்டு நாள் நிகழ்வு இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று மட்டும்.
எடுத்து தந்த எங்களுடைய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு அரங்கம் நிறைந்த பலத்த கரகோஷத்தோடு நதி வழி இணைவோம், இலக்கியம் பயில்வோம் பொருநை இலக்கிய திருவிழாவின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
என்ற தலைப்பில் கவிஞர் கலாபிரியா அவர்களும், பார்வை நடத்தும் பாதை என்ற தலைப்பில் கவிஞர் தேவ தேவன் அவர்களும் உரையாற்ற.
கண்ணாடி பானம் திறந்து வைத்த கையோடு என்னுடைய நான் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே.
நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலம் பன்னாட்டு முதலீடுகள் பெருகி போன தாராளமயமாக்கலின் காலம். இந்த கார்ப்பரேட் உலகில் அதன் முதலாளிகளால் மனித வளம் குறித்த பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதில் ஒன்று, உலகில் ஆச்சரியப்படாதீங்க, நம்ம தென்னிந்தியர்கள் தான் மூன்றாவது இடத்துல இருக்காங்க. கம்பெனியில் உள்ளவர்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, அரிசி சோறு சாப்பிட்றவங்க இல்லை, அரிசி விளைவிக்கிறவர்கள் தான் இந்த மூணு நாட்களும். இதுக்கு காரணமே வந்து இவங்களுடைய அறிவுத்திறனுக்கு காரணமே நெல் விளைவிப்புக்கு தான் அதிக கடினமான உழைப்பு தேவைப்படும். அந்த உழைப்புக்கும் அறிவுக்கும் நெல்லு தான் காரணம்.
நான்கு மாவட்டங்களை சார்ந்த கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கு மேல கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் எல்லாம் இன்ற க-, இன்றைய இரண்டு நாள் கலை திருவிழாவில் கலந்து கொள்கிறார்கள். பெரிய இலக்கிய ஆளுமைகள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் எல்லாம் இந்த நிக-, இரண்டு நாள் நிகழ்ச்சிகளில் உரையாற்ற உள்ளார்கள். ஆகவே இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு இது ஒரு இலக்கிய திருவிழா என்பது, இந்த பொருநை இலக்கிய திருவிழா இன்னும் ஒரு சிறந்த படைப்பாளர்களை உருவாக்கக்கூடியதாகவும், இலக்கியத்தின் மேல் அவருடைய அந்த பற்றை இன்னும் அதிகரிக்கக்கூடியதாகவும், நம்முடைய எதிர்கால சமுதாயமாகிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நம்முடைய பண்பாட்டையும் இலக்கியத்தை பற்றி அறியக்கூடிய ஒரு நிகழ்வாக மிக அருமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிச்சயமாக முதலமைச்சருடைய அந்த எண்ணம் நிறைவேறுவனமாக இந்த இலக்கிய திருவிழா நடைபெறுகிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.